வண்டி போட்டு வண்டி போட்டு டாடா ஐஸ் போட்டோம், டாடா ஐஸ் வண்டி விடுங்க போட்டோம். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேலாங்குளம் மண்ணின் மைந்தர்கள் காளீஸ்வரன் நாகராஜ் தேவர் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு வேங்கையன் எஸ் ஐ அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சத்திரப்பட்டி மருது நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்ணாங்குளம் சீவலப்பேரி பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் வேலியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பது அதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
வேலாங்குளம் மண்ணின் மைந்தர்கள் திரு காளீஸ்வரன் திரு நாகராஜ் தேவர் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு வேங்கையன் எஸ் ஐ அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சத்திரப்பட்டி மருது நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையில் காலை சதிராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளீஸ்வரன் நாகராஜ் தேவர் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு வேங்கையன் எஸ் ஐ அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கமுதி ஒன்றியத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரும்பு தூண்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் வாசுதேவன் அவர்களுக்கும், தெற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் மனோகரன் அவர்களுக்கும், மாவட்டம் தம்பி அண்ணன் தாஸ் அவர்களுக்கும், ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் முத்துக்கிளி அவர்களுக்கும் வேலாங்குளம் கிராமத்தின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வேலாங்குளம் மண்ணின் மைந்தர்கள் காளீஸ்வரன் நாகராஜ் தேவர் அவர்கள் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு வேங்கையன் எஸ் ஐ அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வேலாங்குளம் மண்ணுதா எங்க ஊரு, அந்த அரிய
அந்த அரிய நாச்சி அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கமுதி வட்டம் வேலாங்குளம் மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அரிய நாச்சியம்மன் கோவில் வைகாசி பொங்கல் விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேலாங்குளம் மண்ணின் மைந்தர்கள் காளீஸ்வரன் நாகராஜ் தேவர் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு வேங்கையன் எஸ் ஐ அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே கோவிலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு மாரிமுத்து ராமகிருஷ்ண தேவர் துர்கா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சார்பாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வர துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது லட்சுமண தேவர் மூர்த்தி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பர்குளம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஐயாதந்த வீரமா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கமுதி ஒன்றியத்தினுடைய வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்குகின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா.
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கோவிலாங்குளம் மண்ணின் மைந்தர்கள் மாரிமுத்து ராமகிருஷ்ண தேவர் இருப்பு கோட்டை மேடு துர்கா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சார்பாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது லட்சுமண தேவர் மூர்த்தி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வி எஸ் வி எஸ் நகரம் கருப்பர்குலா உள்ள வந்திருக்கப்போ மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா சேரும் சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பர்குலா விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்கள். தம்பி தம்பி காலை சறுக்க கூடாது, கரெக்டா அடிக்கணும், தவறு பண்ணக்கூடாது. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற YouTube channel உரிமையாளர் கடலாடி வில்வராஜ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவ ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வேளாங்குள மண்ணின் மைந்தர்கள் காளீஸ்வரன் நாகராஜ் தேவர் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு வேங்கையன் எஸ் அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றாம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் வேலாங்குளம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தனிய அரும்பாடு பட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற P K media Prabhakaran Kalaikkoodam Kalaiyar கோவில் நண்பர்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற கோவிலாங்குளம் காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் சார்பு ஆய்வாளர் அத்துணை காவல்துறை சொந்தங்களுக்கும் பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்றிருக்கின்ற மருத்துவ குழு நண்பர்களுக்கும் அக்கினியே ஆனாலும் அள்ளி மார்போடு அணைப்பேன் என்று வருகின்றிருக்கின்ற தீயணைப்புத்துறை சொந்தங்களுக்கும் இன்பத்தில் பங்கெடுத்த சொந்தங்கள் வராத போதும் என்னை அழைத்தால் உன் கண் முன்னே அசுர வேகத்தில் வந்து நிற்பேன் என்று பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் குழு நண்பர்களுக்கும் சுகாதாரத்துறை, கால்நடை பராமரிப்பு துறை அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான உதவிகளை செய்து கொடுத்த வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்துணை கழக கண்மணிகளுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மது
அப்ப இந்த விழா மைதானத்துக்கெல்லாம் சம்பந்தம் இல்லாத வெளியேறி இருக்க கமிட்டி வெளியேற்ற சொல்றாங்க.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் ஐக்கிய ஆண்டிச்சாமி குழு வெள்ளியங்குன்றம் கோவிலாங்குளம் மண்ணின் மைந்தர் ஜோதி அவர்களுடைய அன்பு தம்பிகள் ஐக்கிய ஆண்டிச்சாமி குழு சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
கோவி ஐக்கிய ஆண்டிச்சாமி குழு வந்த வண்டி கிளம்பிருச்சு.
பரிசு தொகையும்
வெள்ளியங்குன்றம் வண்டி கிளம்பிருச்சு. வண்டிக்கு போயிருக்க எல்லாரும் சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? கோவிலாங்குளம் மண்ணின் வேலாங்குளம் மண்ணின் மைந்தர்கள் காளீஸ்வரன் நாகராஜ் தேவர் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு வேங்கையவன் வேங்கையனவரது எஸ் ஐ மாயா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கடைசி ஐந்து, கடைசி ஐந்து, கடைசி ஐந்து, லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர், ராமநாதபுரம் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் அண்ணன், எத்தனை மனிதர் வந்தாலும் உமக்கில்லை என்பதற்கு இணங்க அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே
மேலும் சிறப்பு பரிசாக வண்ணாங்குளம் சீவலப்பேரி பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்.
வேலாங்குளம் மண்ணின் மைந்தர்கள் காளீஸ்வரன் நாகராஜ் தேவர் சார்பாக தூவல் வேங்கையன் எஸ் ஐ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு, கடைசி நான்கு நிமிடம். வேலாங்குளம் மண்ணின் மைந்தர்கள் காளீஸ்வரன் நாகராஜ் தேவர் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு வேங்கையன் எஸ் ஐ அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். வேலாங்குளம் மண்ணின் மைந்தர்கள் நாகராஜ் தேவர் நினைவாக காளீஸ்வரன் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு வேங்கையன் எஸ் ஐ அவரது மாயா காலை மிக
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டமா.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வன மகிழ மாட்டார்,
மாலை நேரத்திலே மனதிற்கு வாழ ஒரு ஆளை பிடிச்சு ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது. வாழ ஒரு ஆள் சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருக்கா.
மாட்ட விட்டுருங்க. சிறப்பான பதினெட்டு பதினெட்டு நிமிடம் ஐம்பது வினாடிகள்.
உண்மையிலே சரியான ஒரு ஆட்டம், மிக சிறப்பான ஒரு ஆட்டம். எஸ் எஸ் ஐ வேங்கையன் அவரது மாயா காலை சிறப்பான ஒரு ஆட்டம். பரிசு வாங்கிட்டு போயிருக்க சத்திரப்பட்டி.
அடுத்த மாடு வாங்க, அடுத்த மாடு வாங்க.